ரொம்ப முக்கியமான விஷயம் உப்பு. உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு முன்னாடி சொல்லிட்டாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, உப்பு ஒரு பொருளை பாதுகாக்கும். அந்த உப்பு பொருளை பாதுகாக்கும் என்பதால உப்பு போடலைன்னா அந்த குப்பையில போட வேண்டி வந்துரும் அப்படின்னு சொன்னாங்க. சோத்துல என்ன உப்பு போடல குப்பையில கொண்டு கொட்டுன்னு எவனா சொன்னானா இனிமேல் அவன் தலையில கொட்டுக்காத. உணவு இனிமேல் உப்பு பாதியாத்தான் எடுக்கணும். உங்க வீட்டுல யாராவது வந்து ஏங்க உப்பு போடலையே அப்படின்னு கேட்டா உங்க வீட்டு உணவு நல்லா இருக்குன்னு அர்த்தம். நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு உலக சுகாதார நிறுவனம் சொல்றது, ஒரு நாளைக்கு நல்லா கேட்டுக்கொள்ளுங்க, நாலு கிராம் உப்பு தான் பயன்படுத்தணும். ஒரு ஆள் ஒரு ஆள் நாலு கிராம் உப்பு பயன்படுத்தணும். நல்லா வீட்டுல போய் பெண்கள்லாம் இருக்கீங்க, கால்குலேட் பண்ணி பாருங்க. ஒரு கிலோ உப்பு பாக்கெட் வாங்கினா நாலு பேர் இருக்க வீட்டுல ஒரே மாசத்துல காலி ஆகுது. அப்ப என்ன அர்த்தம்? ஆவரேஜா ஒரு ஆள் இருநூத்தி ஐம்பது கிராம் சாப்பிடுறான் ஒரு மாசம். இருநூத்தி ஐம்பது கிராம் ஒரு மாசம் சாப்பிட்டா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட எட்டு கிராம் சாப்பிடுறாங்க. அது நேரடி உப்பு. இதை தவிர கீரையில உப்பு இருக்கு, சாதத்துல உப்பு இருக்கு, காய்கறியில இருக்கு, ஏன் கோல்கேட் பேஸ்ட்ல உப்பு இருக்கு, எல்லாத்துலயும் உப்பு இருக்கு. எல்லா உப்பும் சேர்ந்ததுன்னா ஒரு நாளைக்கு நாலு கிராம் எடுக்கிறதுக்கு நம்ம பத்து கிராம் எடுக்கிறோம். இந்த உப்பு கூட கூட ஏற்கனவே சர்க்கரை இருந்து இரத்த கொதிப்பு இருந்ததுன்னா இந்த உப்பு உணவில் கூட கூட அவர்களுக்கு மாரடைப்பு வருவதற்கு, சிறுநீரக செயலிழப்பு வருவதற்கு, கட்டுப்பாடு இல்லாத இரத்த கொதிப்பு வருவதற்கான வாய்ப்பு அதிகம்.